வேற எங்க பார்த்துட்டு போறாரு?
பின்னா என் கோவம் வந்தா எனக்கு. அவ என் பொண்டாட்டி டேய் டேய் உம்மளை வந்தாடா மாத்தா தாலி ஆத்து கூட உம்மளை ஏய் அது மாத்தா உம்மளை மாத்தா.
ஏ கட்டவிக்கிற மொத்த பையா, ஏ வேலைக்கிற கோட்டார் பையா, ஏ ரேச காடியில மசி வாங்கி துணு பையா, ஒரு நாளும் தராம குடிச்சுப்புடு வந்து ஒரே சண்டை இருக்கிறடா. ஏழு வேலை செஞ்சு நான் கஷ்டப்பட்டு சோறு போட்டுக்கிறேன். நான் பேனா சொன்னேன், அந்த சந்தோஷ பையன் கூட சேராத, அவன் குடும்பத்தை கெட்ட பையன் நான் சொன்னேனே.
ஐயோ
கட்ட பொண்டாட்டி பேச்சு கேட்கறான் பாடு சே. நீ உன் பிள்ளை தோட்டமா கட்டிக்காடி. ஐயா தூம.
நெஜா பாடிசா
ஏடா டேய், ஒரு கட்டின பொண்டாட்டி என்ன பாடு சிரி கேக்குது, எப்படி நடந்துக்கணும்? அப்ப வீட்டுல எப்படி இருக்கியா?
இல்ல நெஜா பாடிசா.
அண்ணே, உங்களை தான் கேட்கறாங்க.
ஓ என்னுடைய மனைவி தொட்டு தாலி கட்டி என் பொண்டாட்டிய என்ன பார்த்து பாடா பாடா
யாரு அவங்க? ஆ, அந்த மாதிரி கேட்கறாங்க. உங்களுக்கு கோவம் வரலையா?
சத்தியமா எனக்கு கோபம் வராது.
ஏன்?
என் பொண்டாட்டி பாடுன்னு சொல்றாள, அது என் இச்சு.
ஆமா.
அது
ஏது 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 ஏய், பாடுன்னு சொல்றது, பாடுன்னு இச்சியா உனக்கு?
திருநாமனா என் பொண்டாட்டி சொல்றா.
வெளியில வந்து சொல்ற வெக்கமா இடம் உனக்கு?
ஏன் திருநாமக்கா என் பொண்டாட்டி தான் சொல்றா, உன் பொண்டாட்டி சொல்றாப்பா.
ஏன் பொண்டாட்டியா?
திருநா என் பொண்டாட்டி தான் சொல்றா பாடுன்னு சொல்லி மாட்ட விடு.
டேய்,
நாங்க இன்னைக்கு அடிச்சுக்கோ, நாங்க ஒன்னா கூடுவோம்.
இது ஒரு பெருமை வேற.
திருநாமீனா பாடுன்னு சொல்ல எனக்கு எவ்வளவு தெம்பாக்கு தெரியுமா? தெம்பாக்கு எனக்கு பாடுன்னு சொன்னாங்க.
அவ்வளவு சந்தோஷம். ஒரு நாள் கூட திட்டு வாங்கலாம், உனக்கு தூக்கம் வரல?
தூக்கம் வரல, என்ன பண்றது?
வராதுடா. ஏடா காலத்தாமதான்?
இது எத்தனை அவன் கொடுத்துட்டு எங்கிருந்து வரப்போகுது, எங்கிருந்து வரப்போகுது?
இதயத்தை
இந்த மெய் வச்சு எப்படி உருகி போதா நாளுக்கு நாளுக்கு அப்படி உருகி போய்க்கிறேன் நான்.
20 வயசு பையன் இவர் காதலிக்கிறாரு, இதயத்தை கொடுத்துட்டாராம்.
ஐயா
ஏய்,
ஆட கம்னு என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஏடா காலதாமதம்?
வாயம்மா, அந்த கதையங்க பெரிய கதையாகி போச்சு.
சுருக்கமா சொல்லு.
சுருக்கமா தான் சொல்ல, நீட்டாலாம் சொல்ல மாட்டேன். நேரா நான் வந்து வச்சு போனேன்.
வந்தவாசிக்கு
ஏன் தெரியுமா?
எதுக்கு?
இந்த மார்க்கெட்ல இந்த காய்கறி எல்லாம் விற்கிறாங்களாம்.
ஆமா, வீட்டுக்கு வாங்குறதுக்காக
அங்க போன நான் நேரா வீட்டுக்கு வாங்கிட்டாங்க. அந்த மார்க்கெட்ல ஒரு கை ஒண்ணு உட்காந்து கீரை வித்து, ஒரு தள்ளாது கை ஒண்ணு வியாபாரம் பண்ணிருந்து, ஐயா எப்படி கீரை அப்படின்னா
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு. நல்ல ஒரு கேள்வி தானே? ஒன்றும் தவறு இல்லையே.
அந்த கேள்வி சொல்லிட்டா நான் நல்லா தான் சொல்றேன்.
கீரையோட விலை எப்படி, இல்லை எப்படி என்ன விலை கீரைன்னு கேட்டிருக்கணும். நீ மொட்டையா எப்படி கீரைன்னா அது நல்லா கீரை தான் சொல்லியிருக்கோம்.
அதாடாடாடாடா சேம் சேம் பப்பு சேம்.
என்ன தப்பா?
ஏமாத்தா தப்பா?
உன் மேலதானே தவறு.
ஒரு கட்டு கீரை என்ன விலைனே நான் கேட்டுக்கணும். எப்படி கீரை நல்லா தான் சொல்றான்.
நல்லா விசாரிச்சப்ப அப்படிதான் கேட்பாங்க.
எனக்கு சரியான கோவம் வந்துச்சு.
கோபம் வந்துடுச்சு.
கேள்வியா இரு நான் உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த கேள்வியா அதுக்கு அந்த கேள்வி சொல்லியா நீ என்னடா என்னை வச்சுக்கிட்ட?
யாரா? ஓடி போய் தேவையா வச்சுக்கிறது.
ஏற்கனவே நான் 4 பேர் வச்சுக்கிறேன்.
வெளியில வரவன் சொல்றேன். டேய், டேய், டேய்.
நான் அந்த கேள்வி அப்படியே பழா குச்சா அப்படியே நேரா இந்த பக்கம் வந்து இந்த பக்கத்துல ஒரு கேய ஒண்ணு உட்காந்து உருளை கேய் வித்துந்து தலாத கேய ஒண்ணு.
ஆ ஆ வந்துட்டேன். ஆ ஆ
தாத்தா எப்படி உருளை அப்படின்னா அந்த கேயன் சொல்றான், நீ மேற்குனா உருளு கேக்குனா உருளுன்றான்.
என்ன சொன்னா? யாரு? ஆடா சனியை பிடிச்சோம். டேய் டேய் டேய், ஏன்டா எப்படி ஒரு கிலோ உருளைன்னு கேட்டிருக்கணும்? நீ என்ன மொட்டையா வந்து எப்படி உருளைனா நீ எப்படின்னா உருளை தான் சொல்லியிருப்பான். ஏன்னா திருத்தமா நீ கேட்காம அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்க.
ஒரு கிலோ உருளை எப்படி கேட்டுக்கணும் பழகுது?
அப்படி திருத்தமா கேட்டிருக்கணும்.
எப்படி உருளைனா மேற்குனா உருளு கேக்குனா உருளு. அந்த கேயவன் அப்படியே பால் குத்தா அப்படியே பழுக்குன்னு விழுந்தா அப்படியே நேரா கோவத்தோட வீட்டுக்கு போயிட்டாச்சுமா.
பழுக்குன்னு வச்சிருப்பாரு. வீட்டுக்கு போயிட்ட.
நான் எதுவுமே வாங்கல.
ஆ
நான் வீட்டுக்கு போனா எதிர் வீட்டு கைவன் அவன் தின்னுமலை உக்காந்துன்னு, உம்மளா ஏன் பாட்டு மூட என் வீட்டு தின்னுமலை உக்காந்துன்னு ரெண்டு பேரும் எதிர முதல்ல உக்காந்துன்னு
ஆ அவங்க வீட்டு தின்ன வேலை. ஆ நேர் எதிர்க்கு உட்காந்துட்டாங்க. ஆ
அவங்க எப்படி தலையாடுறாங்க?
யாரு?
கைவன் அவங்க அந்த கைவன்
அந்த வயசான கிழவன். ஆ
உம்மளா ஓத்த என் பாட்டு ஏன் வீடு திரும்ப வந்து உம்மளா சும்மா இருக்கக்கூடாதா?
என்ன சொல்லுச்சு?
அவ எப்படி தெரியுமா தலையாடுறா?
ஆ வாயா பாரு. டேய், ஒரு வயதானவர் ஆயிட்டாருனாக்கா, ஒரு ஆண் மகன் அதாவது வயது முதிர்ந்தவர் ஆயிட்டாருனா அவருக்கு எப்பவுமே இப்படி இப்படி தாண்டா ஆடும். நரம்பு அந்த அளவுக்கு தளர்ச்சி கொடுக்கண்டா.
ஐயோ
வயதான ஒரு மூதாட்டிக்கு அவங்களுக்கு இப்படிதான் ஆடும். ஏண்டா இத போய் தவற நினைச்சு என்ன செஞ்சீங்க?
ஏட்டா நரம்பு தலைச்சாச்சனா விட்டாங்க விடுமா?
அண்ணே அண்ணே அண்ணே
ஆமாண்டா.
வேணா வேணா சொல்லுமா?
அண்ணே, உங்களுக்கு வயசு ஆயிடுச்சுனாலும் அப்படிதான்.
ஐயோ வேணா சார் அப்படியே எஜமா.
ஆ உங்களுக்கு வயசே ஆகக்கூடாதுன்னு நினைப்பிய?
ஐயா உங்களுக்கெல்லாம் விடு எனக்கு ஆகணுமாண்ணா வா அப்படியா.
ஆகாத.
ஏஜமா இந்த பஞ்சாயத்து முடிச்சு வராட்டி எனக்கு ரொம்ப காலதாமதம் போச்சு எஜமா.
ஏன்னா காலத்தாமதம் அனுதினமும் ஒரு பதில்.
உங்க அப்பா சொன்னாரு, உங்க அப்பா சொன்னாரு.
ஏய், தந்தையை சந்திக்கணும் எனக்காக.